வணக்கம் நண்பர்களே, நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா 123 wallpaperdecor. நம்ம ஷாப் பார்த்தீங்கன்னா தேனியில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நியூ பிரான்ச் Coimbatore ல ஓப்பன் பண்ணியிருக்கோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நியூ ஆஃபர் பார்த்தீங்கன்னா பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து 1 ரூபாலேருந்து மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து 250க்கான பெர் ரோல் பார்த்தீங்கன்னா இருக்குது. 500 ருபீஸ்க்கான மல்டிபிள் ரோல் பார்த்தீங்கன்னா 6 to 7 8 role அந்த ரேஞ்சில் உள்ள ரோல்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குங்க. இப்போ இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா 500 650 இந்த ரேஞ்சில் கொடுத்துக்கிட்டு இருந்த ரோலோட கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் சிங்கிள் சிங்கிள் ரோல் இந்த மாதிரி நிறைய இருக்குங்க. 13 ரோல் கிட்ட அவைலபிள் இருக்குங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு சிங்கிள் சிங்கிள் ரோலாகவும் சேல் ஆகிட்டு தான் இருக்கும். பட் வந்து நம்ம இதை வந்து ஒரு கஸ்டமருக்கு மொத்தமாகவே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இந்த இதை ஆஃபராக போடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோங்க. இதில் இந்த ஆஃபரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ரோலுமே வந்து 650யோ 500ஓ அப்படி கொடுக்க போகிறது இல்லைங்க. உங்களுக்கு வந்து 13 ரோல் இருக்குங்க. 13 ரோலுக்கு வந்து 500 ரேஞ்சில் போட்டிங்கன்னா 6500 அந்த மாதிரி ரேட்டில் வருது. பட் வந்து அந்த ரேட் நம்ம கொடுக்க போகிறது இல்லை. வெறும் 3000 ருபீஸ்க்கு வந்து இந்த எல்லா ரோலையும் கொடுக்க போகிறோம். இந்த எல்லா ரோலுமே பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 3000 ருபீஸ். நீங்கள் 13 ரோல் வந்து 3000 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். 650 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நீங்கள் தாராளமாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ரோல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ரோல்லாம் பார்த்தீங்கன்னா 650 கொடுத்தது 3D types ரொம்ப அருமையாக இருக்கும். இதில் எதுவும் டேமேஜஸ்லாம் கிடையாது, எல்லாமே ஃப்ரெஷ் ரோல் தான். ஓப்பன் பண்ணி பார்த்தது இந்த பேலன்ஸ் இந்த ரோல் தான் நம்ம வந்து இதை மொத்தமாக டோட்டலாக நம்ம கொடுக்க போகிறோம். இதோட கலெக்ஷனுமே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். எல்லாமே டார்க் கலர்ஸில் இருக்குது, லைட் கலர்ஸில் இருக்குது. எல்லாமே அட்ராக்ஷனான டிசைன்ஸ் எல்லாமே வந்து ஆல்ரெடி பை பண்ணிட்டு போனதுலேருந்து பேலன்ஸ் சிங்கிள் ரோல் இருக்கிறனால தான் இந்த ரேட்டுக்கு நம்ம கொடுக்குறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட் ஐவரியில் பார்த்தீங்கன்னா வந்து floral designs with damask pattern ரொம்ப சூப்பராக இருக்கும். எம்போசிங் டிசைன்ஸில் வந்து பிவிசி மெட்டீரியலுங்க இதெல்லாம். இந்த டார்க் ப்ளூவெலாம் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். கோல்டன் கலரில் அவ்வளோ அட்ராக்ஷனான டிசைன்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பேக்ரவுண்ட்லேயுமே வந்து இந்த மாதிரியான ப்ளூ கலர்ஸ் தான் போட்டிருக்கிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய டிசைன்ஸ் தான் அது. இந்த ரோல் பார்த்தீங்கன்னா வந்து பீகாக் ஃபெதர் மயில் ரெக்க அந்த சொல்லுவாங்க, அதுலேயே ப்ரௌன் கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ரோல் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 3D டைப்ஸ்னா ரோல். இது ஆல்ரெடி நம்ம வீடியோ வந்து இன்ஸ்டால் பண்ண வீடியோ நம்ம யூடியூப்லேயே இருக்குது. இதே டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஜாமெண்ட்ரிக்கு ரொம்ப லக்ஸூரியாக இருக்குங்க. பெரிய கமர்ஷியல் பிளேஸ்க்கு ரொம்பலாம் போகிறது இதை மாதிரி போடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் 2-3 பேர் சேர்ந்து கூட இந்த மாதிரி வாங்கி யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாம். ஒரே ஒரு லாட் இருக்கும். வேற இன்ட்ரெஸ்ட் இருக்கும் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அண்ட் கொரியர் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா வருங்க. கம்முன்னு வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே கலெக்ஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த ஜாமெட்ரிக் பேட்டர்ன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் உங்களுக்கு. இந்த ரோல் பார்த்தீங்கன்னா சீ கலர் சொல்லுவாங்க. லைட்டாக வந்து ப்ளூவில் வந்து சீ கலர், கடல் கலர் சொல்லுவாங்க. அதில் வந்து ஃப்ளோரல் டிசைன். இதை ஓப்பன் பண்ணி காட்டலாம். பட் வந்து ரோ பேக்கிங்கோடு இருக்குது, நீங்கள் அப்படியே வாங்கிக்கலாம். இதோட டிசைன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி கொடுத்துருந்தோம். இந்த ரோல் பார்த்தீங்கன்னா பிளாக் கலர்ஸில் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெல்வெட் கிளாத் சொல்லுவாங்க. அந்த மெட்டீரியல் கூட சேர்ந்தது 3D டைப்ஸில் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எல்லாமே லைட்டிங்கில் போடும்போது ரிஃப்ளெக்ட் ஆகும், அவ்வளோ அருமையாக இருக்கும். கமர்ஷியல் பிளேஸ் வச்சுருக்கவங்களாம் இந்த மாதிரி ஜாமெட்ரிக் பேட்டர்ன் இந்த மாதிரி எல்லாமே மேட்ச் பண்ணி ரொம்ப சூப்பராக போட்டுக்கலாம்.
இது பார்த்தீங்கன்னா ஒயிட் ரோல் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் ரோல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரோல் இருக்குங்க. பட் வந்து இதோட டிசைன்ஸ் வேறு, இதோட டிசைன்ஸ் வேறு. ஜாமெட்ரிக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த ரோலுமே வந்து 2 ரோல்ஸ் வந்து இது கூட கொடுத்துருவோம். இந்த ரெட்டு 3D டைப்ஸான ரெட்டு இந்த ரோலுமே நம்ம இதில் கொடுக்குறோம் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஜாமெட்ரிக் பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரியான geometrics pattern silver colour with உங்களுக்கு வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். உங்களுக்கு கேமராவில் பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ரிஃப்ளெக்ட் ஆகும்னு. பண்ணிங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும், அவ்வளோ அருமையாக ரிஃப்ளெக்ட் ஆகக்கூடிய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ரோலு எல்லாமே வந்து இதில் இருந்த ரோல் எல்லாமே செல் ஆயிடுச்சு. உங்களுக்கு வந்து ஜஸ்ட் ஒரு ரோல் இருக்கிறதுனால நமக்கு அந்த 500க்கே நம்ம செல் பண்ணாலும் வாங்கிட்டு போகிறதுக்கு ஆள் இருக்குது. பட் வந்து இது எல்லாத்தையுமே ஒரே தான் ஒரு லாட்டாக கொடுத்துட்டு நம்ம நியூ ஸ்டாக் அப்டேட் பண்ணிட்டு இருக்கனால வந்து உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பாதி ரேட்டு கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இந்த டிசைனுமே பார்த்து இதுவுமே லக்ஸரி டிசைன்ஸ் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து 3000 ருபீஸ் அந்த பெர் ரோல் பார்த்தீங்கன்னா 60 ருபீஸ் பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு இன்ஸ்டாலிங் கூட வாங்குவாங்க. அந்த மாதிரியான மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த ரோல் எல்லாமே நீங்கள் வந்து வெறும் 3000 ருபீஸ்க்கு நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாம். Extra courier charges and glue வேணும்னா எக்ஸ்ட்ரா பே பண்ணி வாங்கிக்கலாங்க. இது வரைக்கும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம இந்த மாதிரியான ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த சம்மர் டைமில் உங்களோட வீட்டை வந்து நீங்கள் அழகாக மாற்றிக்கிறதுக்கான ஒரு சான்சஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட சேனல்லேருந்து நிறைய வீடியோஸ் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். Thank you.